இந்த இந்த கருமந்துறை மாநகரத்தில், அதாவது கருமாரி இந்த ஆலயம், கருமாரி ஆலய ஆலயத்தில் இன்னும் அருமை இந்த ஊர் பொதுமக்கள், இந்த கருமந்துறை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் யாவற்றை எல்லாருமே சேர்ந்து இன்னும் அப்பாவாகிய அண்ணாமலை, விக்னேஷ், இன்னும் நண்பராகப்பட்ட ராஜா,
ராஜேந்திரா ராஜேந்திர பூஜாரி ராஜேந்திரா.
ராஜேந்திரன்,
பூஜை, அதாவது கோயில் பூசாரி தொண்டு செய்யக்கூடிய ராஜேந்திரன் அவர்களும், இன்னும் சுப்பிரமணியம் அவர்களும், இன்னும் குமார் அவர்களும், அருணாச்சலம் அவர்களும், விக்னேஷ் அவர்களும், இன்னும் அம்மாவை தாயாகப்பட்ட பேருமா
அருணாச்சலம், விகே.
ருக்மணி.
ருக்மணி அவர்களும் எல்லாரும் சேர்ந்து, அதாவது இந்த அம்மனுக்கு தொண்டு பணிவிடை செய்து வருஷம் வருஷம் தேர் திருவிழா கொண்டாடி அவங்க இருக்கிற சிறிதளவு காணிக்கை சேகரித்து வச்சு அவங்க வீட்டில் இருக்குது ஒரு நூறுரூவா சம்பாதிச்சா பத்து ரூபா அம்மனுக்கு வேணும்னு சொல்லி உண்டிக்கு காணிக்கை சேகரித்து இந்த அம்மனுக்கு தேர் திருவிழா சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருஷம் தெருக்கூத்து எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் தெருக்கூத்து விட்டு இந்த அம்மனுக்கு மகிமை பார்க்குறாங்க. இந்த குடும்பத்தில் அதாவது யா எல்லா இந்த குடும்பத்தில் அதாவது ஐஸ்வர்யனை சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி குடும்பத்தில் மகாலட்சுமி இந்த கொள்கை அந்த மகாலட்சுமி இந்த இல்லத்தில் புகுந்து எந்த ஒரு குறையும் இல்லாத நீடூடி காலமாக நோய் நொடி இல்லாமல் நோய் நொடி இல்லாத உடலோடு சுகமாக வாழ வாழ்த்த வேணும் வாழ வேண்டும்னு சொல்லி என்னுடைய இதாக சார்பாக என்னுடைய சார்பாகவும் இன்னும் சுப்பிரமணிய ஆசிரியர் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்களுடைய எல்லோரும் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த அம்மனுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் இந்த ஊர் பொதுமக்கள் இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.
சரி சரி விடு. ம். நீ ஒரு சைடாக இங்கடா வெளில போந்தால் அப்படியே சைடாக. சரி. ம்.